எனக்கு என்னமோ தயிருக்கு வெங்காயம் போதும்னு தான் தோணுது. சரசு, பத்திரலிக்கோ, வெங்காயம் வெட்டினது போதும். இந்த தயிர் பச்சடிக்கு இவ்வளவு இருக்குல்ல. அப்படியா, போதுங்கியோ? ஆமாக்கோ, போதும். சரி அப்போ லட்சுமி அக்கோ. ஆ சொல்லல உமா, பிள்ளைகள் சாப்பிட வரலமா? எங்க பிள்ளைகள் ஒன்றும் பசிக்கல பசிக்கலன்னு வேண்டாங்குதுவே. ஐயே, அப்ப சோத்த திங்காம என்ன திங்க போறாள்வலாம்? எல்லாம் மழையில நல்லா ஆட்டம் போட்டுட்டு அடக்குவே. அதனால இப்ப பசிக்கலையா, வேண்டாமா, அப்புறம் சாப்பிடியாவலாம். என்ன சொல்ற உமா, மழையிலேயே நனைஞ்சிட்டாடா காலுவே? இந்தா இப்ப நான் பெய்கிடட்டு பெய் பூ மாதிரி தோலை உரிக்கணும் இல்லையான்னு மட்டும் பாரு. அதானே, இந்த மழைக்குள்ள காய்ச்ச கீச்ச வந்தேன்னா எங்கன கொண்டு போய் பாடு பார்க்க? இவ்வளவு என்ன கொழுப்படுத்த அலையாளுவே. எங்க இந்த சின்ன பொண்ணு? அவ தோலை உரிச்சா சரியாயிரும். முத சின்ன பொண்ணு சோனியம் தான் மழையில கிடந்து நனைஞ்சிட்டு இருந்த மாதிரி இருந்தது. மற்ற பிள்ளைகள்லாம் ஓரமா தான் நிற்காவ. எங்க விட்டு கழுதை தான் நின்று ஆடிக்கிட்டு இருக்க மழைக்குள்ள. இந்த போய் தோலை உரிச்சிருங்க. எக்கோ எக்கோ, பிள்ளைகளை அடிச்சு விடாதீங்க. ஐயோ, என்ன அவ்வளவு வெறித்தனமா போகுதுவல. அண்டா நிறைய பொங்கி வச்ச பிரியாணி அந்த அளவு கிடக்கு. விருந்துக்கு வாரேன்னு சொன்னவனையும் காணோம். இந்த பிள்ளைகளையும் தின்னுங்கன்னா அதுவே திங்காம மழையில ஆட்டம் போட்டுக்கிட்டு இப்போ அடியை வாங்க போகுதுவே. இந்த அடியை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு அவ்வளவும் அழுதுகிட்டு போச்சுன்னா ஒரு அண்டா பிரியாணியும் என்னத்துக்கு ஆகுறது? திங்க ஆள் இல்லாமல்ல நாரி போவோம். நமக்கு அடுத்த வீட்டில இருந்து அள்ளிட்டு வரணும்னா எவ்வளோ நாளும் அள்ளிட்டு வருவோம். நம்ம வீட்டில் இப்படி கிடந்து சீரழிஞ்சா நமக்கு பிடிக்காதே. சரி, இந்த லட்சுமி அக்கா சரசாக்கான்னு அவ்வளவும் கோவத்தில் கொலவெறியில பிள்ளைகளை தாக்கிற போதுவே. கொஞ்சம் சமாதானப்படுத்தி பிள்ளைகளுக்கு சோத்தை போட்டு அனுப்புவோம். சொட்ட சொட்ட நனையுது தாஜ்மஹால், கொடை என்ன தொடை என்ன தாகிலியே.
விட்டு விட்டு துடிக்குது என் நெஞ்சு, வெக்கம் விட்டு வெக்கம் விட்டு வா வெளியே. அடி நீ எங்கே, நீ எங்கே, பூ வைத்த பூ எங்கே?
அடி நீ எங்கே, நீ எங்கே, பூ வைத்த பூ எங்கே? இங்கதானா இருக்கேன் அம்மா. செத்த அன்னைக்கு சோனி அப்பவே சொன்னேன், கேட்டாலா? இவளுக்கு இது தேவைதான். என்னெல்லாம் மழையிலேயே நனைஞ்சு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்க ஆட்டம். எல்லாம் சின்ன பொண்ணே, காலை உடைச்சிருவேன், எங்க வா.
ஏம்மா, நீ அங்க வந்து அடிப்பா, நான் வரமாட்டேன்.
எம்மா எம்மா எம்மா, கை வலிக்குதுமா, விட்டுருமா விட்டுருமா. எல்லாம் இந்த மழையில நனைஞ்சா காய்ச்ச கீச்ச வந்துன்னா எங்க கொண்டு போய் உங்களோட பாடு பார்க்க? இப்படி மழையில நனைஞ்சு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கியே.
ஏம்மா, இப்ப நீ கூட தான் மழையில நனைஞ்சுக்கிட்டு இருக்கா, அதுக்குன்னு நான் உன்னைய அடிக்க முடியுமா?
பாத்தியலாக்க இவளுக்கு கொழுப்ப எல்லாம் கொழுப்பு அடப்படுத்து திரியுதுவே. இதுவெல்லாம் தோலை உரிச்சாதான் சரிப்பட்டு வரும். எம்மா எம்மா எம்மா, வலிக்குதுமா, விட்டுருமா. சின்ன பொண்ணு, நீ இங்க வா, உனக்கு நாலு போட்டாதான் சரி வரும்.
ஏம்மா ஏம்மா, நான் வரமாட்டேன், நான் வீட்டுக்கு ஓடிடுவேன்.
எக்க எக்க, பிள்ளைய அடிக்காதீங்க எக்க.
ஆமா உமாக்கா, சொல்லுங்க கொஞ்சம், எங்க அம்மா என்னைய அடிக்க வரா.
எம்மா, அவளுக்கு நாலு போடு போடு, இன்னும் நாலு சாத்து சாத்துனாதான் அவெல்லாம் திருந்துவா. எப்ப கிறுக்கி, நீ இவகிட்ட அடி வாங்கி பாரு, உலக்க மாதிரி வச்சு முதுகுல குத்து குத்துன்னு குத்தியா.
நீ அடி வாங்கி சாவு, எனக்கு என்ன வந்துச்சு? உன்னை யாரும் மழையில நனைய சொன்னது? உமா, நீ இவ்வளவுக்கு சப்போர்ட் பண்ணாத உமா. நீ போய் மழையில நனையாம நீ முத உள்ள போ. இவ்வளவு நாள் வெளுத்துட்டு வரேன். எக்கோ வேற பிள்ளை குவாச்சிக்கிட்டு போயிருவாக்கோ வீட்டுக்கு சாப்பிடாம. போனா போட்டோம், அந்த போனா என்ன ஆக போகுது? வீட்டுல போய் பட்னியா கிடப்பா. ஏக்கோ பாவங்கோ, விடுங்க விடுங்க. பிள்ளைகளுக்கு தெரியாம மழையில நனைஞ்சிட்டு அடக்கும், விடுங்க. நான் வீட்டுல துணியை டவல் இருக்க எடுத்து தரேன், தலையை தோத்தி விடுங்க. வேண்டாம் உமா, நான் இப்ப அவளை அடிச்சு பத்தி வீட்டுக்கு தான் அனுப்ப போறேன், போய் துணியை மாத்த சொல்லி. நீ சும்மா இரு. ஆமா, இவ்வளவு ஈர துணியோடலாம் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது, வேற காய்ச்ச கிச்ச வந்துடும். சின்ன பிள்ளை ஒழுங்கு மரியாதை என் கண்ணில் மாட்டாத. இனிமே ஓடி போயிரு, வீட்டுக்கு போய் துணியை மாத்திட்டு உட்காரு. நான் உனக்கு சோறை கொண்டு வந்து தாரேன். வேணா, எனக்கு ஒரு நிமிஷம் கூட நீங்க நிக்கப்படாது. இதுல நின்னா தோலை உரிச்சு விடுவேன்.
ஆ சரிம்மா, நான் வீட்டுக்கு போய் துணியை மாற்றிட்டு அப்புறம் வாரேன் என்ன?
காலை உரிச்சு அடுப்புக்குள்ள வச்சு விடுவேன். துணியை மாத்திட்டு வீட்டிலே கடை, நான் வந்து உனக்கு சோறு தாரேன்.
ஆ சரிம்மா, பாய். எப்போ சந்தியா, சோனியா, பூமாரி எல்லாருக்கும் பாய் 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 பாய்.
பத்திராளிக்கு பிள்ளை சாப்பிடாம போறா. அவளுக்கு நான் போகும்போது கொஞ்சம் சோறு கொண்டு போய் கிடியும் போய் உமா. இப்ப சோறு இல்லாம திங்களனா கிடக்கா. ஏம்மா ஏம்மா என்னையும் விட்டுருமா, நானும் வீட்டுக்கு போய் துணியை மாத்திட்டு வீட்டுல இருக்கேன். நீ வீட்டுக்கு போ, உன்னைய நான் வீட்டுக்கு வந்து பாத்துக்கிட்டேன். குந்தாணி கொம்மி உலக்க மாதிரியே கையை வச்சுக்கிட்டு என்னமோ நெல்லு குத்திய மாதிரி குத்திட்டா முதுகுலையே. வீட்டுக்கு போய் நல்லா தலையை தோத்து, நான் தான் வாரேன்.
என்ன சொல்ற குமாரு, உண்மையாவா? ஆமா செல்வா, அவ்வளவு இடமும் அணையெல்லாம் உடஞ்சி தண்ணி வந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு ஊரா வெள்ளமா. முக்கியமான பேப்பர்ஸ் கீப்பர்ஸ் ஏதாவது எடுத்து சேஃப்டி பண்ணணும்னா பண்ணி வை. அதை சொல்லியதுக்கு தான் போட்டேன். எங்க ஊர்லயே நிறைய தண்ணி வந்துருச்சு பாதி வீட்டுக்கு. அதான் நான் உனக்கு சொல்லலாம்னு போட்டேன் பத்துக்க. சரி கவனமா இரு, நான் அப்புறம் பேசுறேன். ஆ சரி குமாரு. அச்சச்சோ, இப்ப என்ன பண்றது? என்னத்தெல்லாம் இப்ப சேஃப்டி பண்ணணும்னு ஒன்றும் புரியலையே. முக்கியமானது என்னது? ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, அப்புறம் வீட்டு டாக்குமெண்ட்டு, இப்படி பர்த் சர்டிஃபிகேட்டு, ஜாதகம் ஆதகம், அந்த மாதிரி முக்கியமான இது எல்லாமே பீரோவில் இருக்கும். அதெல்லாம் எடுத்து கொஞ்சம் மேலே எங்கேயாவது ஒளிச்சு வைக்கணும். அப்போதான் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். இந்த உமால எங்க? ஐயோ உமா தம்பி வேற வரான்னு சொன்னானா அவன் எங்க மாட்டிக்கிட்டானோ தெரியலையே வெள்ளத்துல. அதனாலதான் இன்னும் வராம இருப்பானோ. அச்சச்சோ. ஏ உமா,
வாங்குக்கோ, நீங்கள் வெள்ளம் சாப்பிட்டுட்டு பிள்ளைகளுக்கும் சாப்பாடு எடுத்துட்டு போங்க வீட்டுக்கு. இந்த பாண்டி எப்போ வரானோ வராம இருந்தாலும் போறானோ என்னனையும் போட்டோம், நீங்க வாங்க.
உமா, உமா.
என்னய்யா, ஏதாவது வேணுமா? ஏதாவது வேணும்னு அம்மா கிட்ட சொல்லியா, நான் செஞ்சு தரேன். அவளுக்கு அவ கூட்டாளிகளோட இருந்தா காதும் கேட்காது ஒன்றும் கேட்காது. அவ எந்தாலையும் போயிட்டு போறா. நீ சொல்லியா, அம்மா உனக்கு செஞ்சு தரேன். எதுவும் காப்பி கிப்பி வேணுமா?
எம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. நமக்கு இங்க வெளில வந்தாலும் வரணும்னு சொல்லி இப்பதான் என் ஃப்ரெண்டு குமார் ஃபோன் பண்ணனா. அதனால முக்கியமான பேப்பர் கீப்பர் வலை எங்கெங்கெல்லாம் இருக்கோ அது அவளுக்கு தான் தெரியும். அதான் கொஞ்சம் எடுத்து பத்திரப்படுத்தலான்னு சொல்லிட்டு அவட்ட கூப்பிட்டுட்டு அடக்கேன்.
ஐயா என்ன சொல்லியா, வெள்ளம் வருதா?
ஆமாம்மா, ஒவ்வொரு ஊர்லயா வெள்ளம் வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லியாவ. நம்ம ஊர்ல எப்பயும் நம்ம வீடு வரைக்கெல்லாம் வந்தது கிடையாது. ஆத்தோட பெயிரும். எதுக்கு நம்ம பத்திரப்படுத்த சொல்லியாம்ல, அதை பத்திரப்படுத்திக்கிடலான்னு பாக்கி பத்துக்கிடுங்க.
ஐயையே, வீடு முழுக்க தண்ணி ஆயிருமோ? போ போ, அவளை சீக்கிரம் கூப்பிடு.
ஆ சரிம்மா.
ஐயையே, நான் கொஞ்சோண்டு பணத்தை பத்திரப்படுத்தி வச்சிருந்தேன்னா ஒளிச்சு உனக்கு தெரியாம அந்த பணத்தெல்லாம் எடுத்து முத சேஃப்டி பண்ணணும். என் மொபைலுக்கு கொடுக்கணும்னு வச்சிருந்தேன். ரூபா நோட்டு எல்லாம் தண்ணிக்குள்ள போச்சுன்னா ஒண்ணுக்காவாம ஆகி போயிடும். அதை முத எடுத்து பத்திரப்படுத்துவோம்.
ஆமா லட்சுமி, இனிமேலும் அந்த பயலுக்கு நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோன்னா சரிப்பட்டு வராது பத்துக்க. மழை பெஞ்சிட்டு அடக்கு பத்தியா, நம்மளும் ஆளாளுக்கு ரெண்டு வாயில் அள்ளி போட்டுட்டு சாப்பாடை வீட்டுக்கு கொண்டுட்டு போவோம். மீதி அவன் வந்தான்னா அவன் சாப்பிடட்டா, இல்லாட்டின்னா அவன் சும்மா போவான்.
உமா.
என்னங்க?
ஊருக்குள்ள வெள்ளம் வர போகுதான், முக்கியமான பேப்பர் எல்லாம் எடுத்து பத்திரப்படுத்தணும். நீ வந்தாதான் முடியும், கொஞ்சம் வா.
என்னங்க சொல்றியே, வெள்ளமா?
ஆமா, இப்பதான் என் ஃப்ரெண்டு குமார் போன் பண்ணுனா. பக்கத்தூர்ல எல்லாம் வெள்ளம் உடஞ்சி போய்கிட்டே இருக்கான் தண்ணி. நம்ம ஊருக்குள்ளேயும் வந்தாலும் வரும்னு சொல்லியான். முக்கியமான பேப்பர் எல்லாம் எடுத்து வைக்கணும், நீ வந்தாதான் முடியும், சீக்கிரம் வா.
எப்ப தம்பி செல்வா, உண்மையாவா?
ஆமாக்கா, நீங்கள் எல்லாம் வீட்டுக்கு போய் ஏதாவது பத்திரப்படுத்தணும்னா சீக்கிரமா போய் பத்திரப்படுத்திடுங்க, ஓடுங்க.
ஐயையே, என்ன தம்பி இப்படி சொல்லிட்டியே? எனக்கு கையும் ஓடல காலும் ஓடலையே. லட்சுமி, நானும் என் வீட்டுல நிறைய பத்திரப்படுத்த வேண்டியிருக்கு பத்துக்க. ஆடு மாடு கோழின்னு அவ்வளவும் கிடக்கு பத்தியா. நான் உன்னை அப்புறம் பாக்கேன். ஆ சரிக்கா. எல்லாம் அவ்வளோ ஓடியாங்க, வீட்டுல என்னென்ன பத்திரப்படுத்தணுமோ அவ்வளோத்தையும் போய் பத்திரப்படுத்துற வேலையை பார்ப்போம். எக்கோ, இது வரைக்கும் தான் ஊருக்குள்ள வெள்ளம்லாம் வந்தது இல்லையே, என்ன புதுசா இப்ப வெள்ளம்லாம் வருதுங்கவ? அதெல்லாம் சரசு எனக்கு ஒன்றும் புரியல. சென்னையிலலாம் வெள்ளம் வந்து வெள்ளம் வந்துன்னு சொன்னாவில்ல, அதே போல இங்க இங்கேயும் என்னதான் வந்துட போகுது. வா, எதுக்கு நம்ம பத்திரப்படுத்தியதை பத்திரப்படுத்திடுவோம். ஆ சரிக்கா, நான் வாரேன். எல்லாம் பெரிய பொண்ணு, இழிச்ச வச்சு மட்டும் பத்திரமா கொண்டு வீட்டுல விட்டுரு. இல்ல இல்ல வேண்டாம், அவ வீட்டுல அவ புருஷன் வேற இல்ல, எங்கேயாவது தண்ணியில வழுக்கி கிழக்கி விழுந்துட்டான்னா போச்சு. அவளை உன் வீட்டுக்கு கூட்டு போய், இல்லைன்னா என் வீட்டுக்கு கூட்டு வந்து விட்டுட்டு போடே கொஞ்சம். நான் சீக்கிரம் போய் என் வீட்டுல எல்லாத்தையும் எடுத்து வைக்கேன்.
ஆ சரிக்கோ.
எல்லாம் சந்தியா ஓடியா, எல்லாம் புமாரி நீயும் ஓடியா. உன் புக்கு நோட்டு எல்லாம் பத்திரப்படுத்தணும்ல, சீக்கிரம் ஓடியா சீக்கிரம் ஓடியா. ஆ இந்த வாரேம்மா. என்ன எல்லாரும் இவ்ளோ அறக்க பறக்க ஓடியாவே? எங்க உண்மையாவே வெள்ளம் வருதோ?
ஆமல உமா, நான் என்ன பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கேன்? உண்மையாவே வெள்ளம் தான் வருது. நம்ம ஊருக்கும் வந்தாலும் வந்துரும்னு சொன்னான், அதனாலதான் பத்திரப்படுத்தணுங்க. வா சீக்கிரம் போய் என்னென்ன எடுத்து வைக்கணும்னு பாப்போம்.
ஆ சரிங்க, நீங்க போங்க, பீரவு தரங்க, நான் வாரேன்.
ஆ சரி, சீக்கிரம் ஓடியா.
இழிச்ச வச்சு வாரியா போவோம்.
வேண்டாம் பெரிய பொண்ணு, இன்னும் இழிச்ச வச்சு சாப்பிடவும் இல்லை. அவ சாப்பிட்டுட்டு இங்க இருக்கட்டும். நீ உங்க வீட்டில் ஏதாவது பொருள் எடுத்து வைக்க வேண்டியிருந்தா அதை முத போய் பத்திரப்படுத்து. அப்புறமா வேணா இழிச்ச வச்சியை கூப்பிட்டுட்டு போய்க்கிடலாம். வெள்ளெல்லாம் அப்படி ஒன்றும் நம்ம ஊருக்கு வராது, நீ ஒன்றும் பயப்படாத பெரிய பொண்ணு. எதுக்கும் நீ சேஃப்டி பண்ண வேண்டியது இருந்தால் பண்ணி வச்சிரு.
ஆ சரி, இழிச்ச வச்ச பத்திரமா பார்த்துக்க. நான் இப்போ வந்துருவேன்னு எங்கள் மாமியார்ட்ட சொல்லிட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டு உடனே வாரேன் என்ன.
ஆ சரி பெரிய பொண்ணு, நிறைய பிரியாணி இருக்கு பத்துக்க, உங்க வீட்டுக்கும் எடுத்துட்டு போ வந்து, நீ வராம இருந்துடாத.
ஆ சரி உமா. இழிச்ச வச்சு இங்கே இருந்துக்கண்ணே, சாப்பிட்டுட்டு இரு. வயிறு பசிக்கும்லாம் ரொம்ப நேரம் ஆயிட்டு. இந்த உமா சாப்பாடு போட்டு தருவா, சாப்பிட்டு இரு. உங்கள் வீட்லேயும் ஏதாவது பொருளை பத்திரப்படுத்தணுமோ?
இல்ல வேண்டாம் பெரிய பொண்ணு, எங்க வீட்டுல பெருசா பத்திரப்படுத்த மாதிரி ஒன்றும் கிடையாது. அப்படியே வைக்கிறதா இருந்தாலும் ட்ரங்கு பெட்டி மேல வச்சு மேல பரண் மேல தான் வச்சிருக்கோம், ஒன்றும் ஆகாது.
ஆ சரி, அப்போ நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி பெரிய பொண்ணு, போயிட்டு வா, சீக்கிரம் வந்துரு என்ன சாப்பிட்றதுக்கு. நீ இன்னும் சாப்பிடல?
ஆ சரி சரி வாரேன். சரி உமா, நான் போயிட்டு ஓடியாரேன்.
ஆ சரி பெரிய பொண்ணு.
பாண்டி காப்பாத்து மேன் என்னைய. இப்படி என்னைய விட்டுட்டு போறிய, உனக்கு மனசாட்சி இருக்கா?
அட ஓட்டப்பள்ளி, உன் வாயை கொஞ்ச நேரம் மூடடி குந்தாணி. இங்க ஒரு முதல்ல என் முன்னாடி இருக்குது, அது வாய்க்குள்ள நான் இப்ப போறேன். நீ வேற என் உயிரை வாங்காத.
ஓ my God, முதலையா? நான் அந்த பக்கம் வரல, நான் அந்த பக்கமா போறேன்.
எட்டி நில்லு, நானும் வாரேன். ஐயா ஐயா ஐயோ, தண்ணி அது வாய்க்குள்ள தானே இழுத்துக்கிட்டு போகுது. ஐயோ, டிக்கியை கடிச்சிரும் போல இருக்க. ஏய் ஓடாத நில்லு.
போற உயிர்ந்த ஆத்திலே போட்டோம். அந்த முதல்ல கிட்ட கடி வாங்கி சாவ வேண்டாம். ஐ, இதுல ஒரு மரம் கடிச்சிச்சு. இந்த மரத்தை பிடிச்சிட்டு கடந்துக்கிடுவோம். ஓ my God, oh my God, நான் எப்படியோ தப்பிச்சிட்டேன். எங்க இந்த லொடுக்கு பாண்டி?
ஐயோ, இந்த தண்ணி எங்க அடிச்சிட்டு போகுதுன்னே தெரியலையே. நேரா கடலுக்குள்ளதான் போய் சேருவேன் போல இருக்க.
ஹே மேன், லொடுக்கு பாண்டி, கையை கொடு. நான் இங்க மரத்துல பிடிச்சிருக்கேன் பாரு, நீ இங்க வந்து ஜாயின் பண்ணிக்க.
ஹே டார்லிங், நீ இன்னும் உயிரோட தான் இருக்கியா?
ஏ லொடுக்கு பாண்டி, உன்னையெல்லாம் நான் காப்பாத்தவே கூடாது லொடுக்கு பாண்டி. நீ என்னைய அத்தான கட்டுக்குள்ள அப்படியே விட்டுட்டு போனல.
ஐயா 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 டார்லிங், நீ அதெல்லாம் ஒண்ணும் மனசுல வச்சுக்கிடாத டார்லிங். என்னை எப்படின்னா காப்பாத்து. உன் காலுக்கு நான் செருப்பா இருப்பேன் காலம் முழுக்க. தயவு செய்து என்னைய காப்பாத்து.
ஐ, அப்போ உன்னைய நான் ஜிங்கு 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 ஜிங்குன்னு இனிமே மிதிக்கலாம்.
நீ மிதிய அடி கொள்ளு எல்லாம் பண்ணு. ஆனா இப்ப மட்டும் என்னைய காப்பாத்திரு.
இதான் மேன் உன்கிட்ட எனக்கு பிடிச்சதே. மாட்டிக்கிட்டேன்னா அந்த ஆள சரண்டர் ஆயிருவல்ல நீ. சரி வா வா, வந்து அந்த மரத்தை பிடிச்சிக்க.
ஏப்பா, எப்படியோ அந்த மரத்தை பிடிச்சிட்டு கொஞ்ச நேரம் தாக்கு பிடிக்கலாம்.
டார்லிங், ஒய் சேட்? அதான் நம்ம இப்போ உயிர் தப்பிச்சிட்டோமே, வேற எதுக்காக இப்படி சேடா இருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்ல டார்லிங், எவ்வளவு நேரத்துக்கு நம்ம இந்த மரத்தை பிடிச்சிக்கிட்டுங்கன்னே இருக்க போறோம்னு தெரியலையே. அதை நினைச்சாதான் கவலையா இருக்கு. முதல்லலாம் வருது, எங்க மறுபடியும் முதல்ல நம்மள கடிக்க வந்துருமோன்னு பயமா இருக்கு.
லொடுக்கு பாண்டி, நீங்க அதெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணாதீங்க. முதல்ல இருங்க, இனிமே வந்தா நான் கடிச்சு தின்னுறேன். கொலை பசியில இருக்கேன். உங்க அக்கா பிரியாணி போடுவாங்கன்னு காலையில இருந்து வெறும் வயித்துல இருந்தேன். அதனால எனக்கு பயங்கரமா பசிக்குது. முதல்ல வரட்டும், அதை நம்ம கடிச்சு தின்னுடலாம். நீந்திக்கிட்டே வரும்போது கூட 2-3 மீன் வாய்க்குள்ள அள்ளி போட்டேன் தெரியுமா? நல்லா டேஸ்டா இருந்தது. 2 பாம்பு பூரா பூச்சி எல்லாம் வந்துச்சு. நான் எல்லாத்தையும் எல்லாம் பக்கம் பக்கம் தின்னுட்டேன். அதனால அடுத்து முதல்ல வரட்டும், அதையும் தின்றுவோம்.
என்ன டார்லிங் சொல்ற?
ஆமா டார்லிங், ரொம்ப பசிச்சுது. அதான் ஆண்டி வேலை கிடைச்சதெல்லாம் சாப்பிட்டேன்.
அப்ப அங்கேயே அந்த முதல்ல நீ தின்றுக்க வேண்டியது தானே?
அந்த முதல்ல ரொம்ப கிழட்டு முதலையா இருந்தது. கொஞ்சம் நல்ல முதலையா கிடைச்சா சாப்பிடலான்னு இருந்தேன்.
ஐயோ கடவுளே, இவளுக்கு பசிச்சுன்னா என்னையவே கடிச்சு தின்றுவா போல இருக்க.
டார்லிங், நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க. இங்கெல்லாம் நிறைய மீன் தவளைன்னு வரும்ல, நம்ம அதை கடிச்சு தின்னுக்கலாம். நான் உங்களுக்கு எப்படி சாப்பிட்றதுன்னு கற்று தரேன். ஸ்னேக்லாம் சூப்பராக இருக்கும் தெரியுமா? நாங்கள் ஃபாரின் போகும்போது அங்கே ஸ்னேக்லாம் சாப்பிடுவோம்.
எது ஸ்னேக்கா?
ஆமா டார்லிங், டேஸ்ட்டாக இருக்கும். தேலெல்லாம் சாப்பிட்ருக்கேன் தெரியுமா? நீங்கள் தைவான் நாடு போயிருக்கீங்களா? தைவான்ல இதெல்லாம் போடுவாங்க, நான் சாப்பிட்ருக்கேன்.
ஏம்மா, நான் அதெல்லாம் பார்த்தது கூட இல்லம்மா சாப்பிடியத. எனக்கு வாந்தி வாந்தியா வர்ற மாதிரி இருக்கு.
டார்லிங் நோ, நீங்கள் வாந்தி எடுக்கக்கூடாது, நான் தான் வாந்தி எடுக்கணும். கல்யாணத்துக்கு அப்புறம் நான் தான் மேன் வாந்தி எடுக்கணும். நீ வாந்தி எடுத்தனா இந்த உலகம் தப்பா பேசு மேன்.
ஐயோ கடவுளே, முத இவகிட்ட இருந்து என்னைய காப்பாத்து கடவுளே.
லொடுக்கு பாண்டி, நீ ஒன்றும் பயப்படாத. யாராவது போட் எடுத்துட்டு இந்த வழியா வருவாங்க, அந்த போட்ல நம்ம தப்பிச்சிடலாம்.
ஏது இங்க போட்டா?
ஆமா மேன், சென்னையிலலாம் போட் எடுத்துட்டு வருவாங்க இந்த மாதிரி தண்ணி வந்துச்சுன்னா. அதே மாதிரி தான் வில்லேஜ்ல எங்கேயாவது போட் எடுத்துட்டு வருவாங்க மேன். ஸோ நீ பயப்படாத. ஹெலிகாப்டர்ல ஃபுட்டெல்லாம் போடுவாங்க தெரியுமா? நான்லாம் 5-6 பார்சல் எடுத்து வச்சு தும்பேன், நல்லா டேஸ்டா இருக்கும். இந்த சென்னையில மழை வந்தா வெள்ளம் வந்தா கூட நாங்களுக்கு சோறுக்கு ஒண்ணுமே பஞ்சம் கிடையாது. மேல இருந்து போட்டுட்டே இருப்பாங்க, நம்ம தின்னுட்டே இருக்கலாம்.